இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதோ என் உரையை தொடங்குகிறேன். கோவை மாநகரிலே கணித ஆசிரியர் சுப்பிரமணியனுக்கும் தமிழாசிரியர் கண்ணம்மாளுக்கும் பிறந்தவர்தான் நம் கவிஞர் தாமரை அவர்கள். இவர் 8ஆம் வகுப்பு படிக்கும் முதலே கவிதை எழுதத் தொடங்கினார். தன் படிப்பை நிறுத்திவிட்டு பாடலாசிரியராக பணியாற்றினார். பாடலாசிரியராக பணியாற்றியும் கவிதை எழுதும் ஆர்வத்தை அவருக்குள் வளர்த்து கொண்டு இன்னும் அதிகதிகமான கவிதைகளை எழுதத் தொடங்கினார். அவரின் கவிதைகளில் மூன்று இதோ உங்கள் முன். டடை. இக்கவிதை வேலைக்கு செல்லும் பெண்களின் சூழலை பற்றி குறிக்கிறது. அழைத்து களைத்து உள்ளே நுழைந்தால் அதட்டல் அவர்தான். வீடெல்லாம் சிலந்தி பின்னி அசிங்கமாய் கிடக்கிறதாம். அதை கூட கவனியாது அப்படி என்ன வெட்டி முறிக்கிறாய்? இந்த கவிதையானது வேலைக்கு செல்லும் பெண்களை பற்றி குறிப்பிடுகிறது. ஒரு பெண்ணானவள் வேலைக்கு மட்டுமல்லாமல் குடும்பத்திலும் போய் வேலை செய்கிறாள். அதை கூட பொருட்படுத்தாத அவரின் குடும்பத்தார் அவரை உடலாலும் மனதளவிலும் நோகச் செய்கிறார்கள். அதையும் துடைத்து கொண்டு அந்த பெண் வேலைக்கு செல்கிறார். அதனால் அவள் உடல் அளவை விட மனதளவிலே அதிக அழுத்தத்தை சந்திக்கிறாள். இதுல வந்துட்டு யார் யார் வேலைக்கு வீட்டுல வேலை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இங்க ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு போறவங்க, வீட்டுல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்றதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்காக இந்த கவிதை. அவருடைய இரண்டாவது கவிதை தொலைந்து போனேன். இந்த கவிதை வந்துட்டு ஒரு பெண்ணுடைய விடுதலை, பெண் வாழ்க்கை போராட்டம், பெண்ணுக்கு எதிராக ஏற்படும் கொடுமைகளை பற்றி கூறுவதாக உள்ளது. பட்டுப்பாவாடை சட்டை, சரிகை சட்டை, பாதங்களில் கொலுசுப்பட்டை, 5 வயதிருக்கும் அப்போது, அடர்த்தியான கண்ணிமைகளில் ஒரு மைத்தொட்டி. இக்கவிதையானது ஒரு சிறு வயதில் இருக்க பெண்ணை குறிக்கக்கூடியது. அந்த பெண் சிறு வயதிலேயே அழகிய பட்டுப்பாவாடை சட்டைகள் அணிந்து மையிட்டு தெருக்களில் திரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதே திருமணத்திற்கு பிறகு அந்த பெண் தன் குடும்பத்திற்காக தன்னையே தொலைத்தவளாக நிற்கிறார். குடும்பத்தில் உள்ளவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு தன் பிள்ளைகளுக்காகவும் குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் தன்னையே தியாகம் செய்கிறார். இவ்வாறாக இக்கவிதை ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை குறிக்கிறது. இவரின் மூன்றாவது கவிதை ஒரு கதவும் கொஞ்சம் கள்ளிப்பாலும். இக்கவிதையானது அறிமுகம் இல்லாத பரிச்சயமும் அற்ற ஒரு பெண் இங்கிருந்து வெளியூருக்கு சென்று படிக்கும் நிகழ்வை பற்றி கூறுகிறது. கசப்பாக இருந்தது. அம்மா அப்பாவையும் ஆற்றோர கிராமத்தையும் 100 மைல் தூரத்தையும் விட்டு வந்து அப்படி என்ன படிப்பு, கசப்பாக இருந்தது. அந்த பெண் கூறுகிறாள், அவளுடைய விருப்பமான தாய் தந்தையரை விட்டு அவள் உயர் கல்விக்காக வெளியூருக்கு செல்கிறார். அங்கு அவள் ஒரு அகதிகளை போன்று விடுதியில் ஒரு அகதிகளை போன்று வாழ்கிறாள். அவளுடன் வந்துள்ள இலங்கை தோழியை அழைத்து அவள் வீட்டிற்கு சென்று அம்மாவிடம் சொல்கிறாள், அம்மா முடிந்தால் இவளையும் மகளே என்று அழை என்று. இக்கவிதை அந்த பெண்ணினுடைய மனித நேயத்தை குறிக்கிறது.
ஒரு பெண் எங்கு சென்றாலும் அவளிடம் உள்ள மனித நேயம், தாய்மையானது இங்கு குறிக்கப்படுகிறது. இவ்வாறாக இக்கவிதை ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை போராட்டம், அவளுக்கு எதிரான நடக்கும் பல கொடுமைகளை பற்றியதாக உள்ளது. நம் தாமரைக்கு இவ்வாறாக தாமரை அவர்களின் ஒவ்வொரு கவிதைகளும் மிகவும் ஆழமானவையாக இருக்கின்றன. இவருடைய கவிதை பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை பற்றியும் வன்முறைகளை பற்றியும் குறிக்கப்பட்டுள்ளன. அவரின் கவிதையை ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு மிகவும் நிறைய செய்திகள் கிடைக்கும். நாமும் இக்கவிஞரை போன்று வாழ்ந்து இக்கவிஞரை போலவே இருப்போம் என்று பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.